குருவே சரணம் சரணம்.
Master good morning master. நான் சரஸ்வதி பரமக்குடிலேருந்து பேசுகிறேன் மாஸ்டர். இன்னையோட ஒன் வீக் ஆயிடுச்சு மாஸ்டர். ஆம், ஒரு சில மாற்றங்கள் எனக்குள்ள இருக்கு மாஸ்டர். எதுவுமே இல்லாம அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நான் கண்ணாடி போட்டு தான் சிலதெல்லாம் படிப்பேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன எழுத்தெல்லாம் வந்து இப்ப கண்ணாடி போடாமலே தெரியுது. ஆனா எனக்குள்ள இன்னும் ஒரு குளிர்ந்த தன்மை இருக்கு. உடம்பு குளிர்ந்துகிட்டே ஒரு மாதிரி காய்ச்சல் ஃபீலிங்காவே இருக்கு. ஒரு ஃபேன் போட்டு கூட என்னால இருக்க முடியல மாஸ்டர். அதே மாதிரி மோஷனும் இன்னும் போயிட்டு தான் மாஸ்டர் இருக்கு. அதாவது அது லூஸ் மோஷன் மாதிரி ஃபீலிங்கா கிடையாது. கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு தடவை போயிட்டு இருக்கு மாஸ்டர். இதெல்லாம் எப்போ இந்த மாற்றம்லாம் சரியாகும்? ஆஹ் இன்னும் அந்த ஆனந்த நிலை, ஆஹ் நம்மளுடைய ஒரு ஆக்டிவான உணர்வுலாம் வந்து எனக்கு எப்போ மாஸ்டர் இன்னும் வரும்? எனக்கு நானும் பொறுமையா தான் மாஸ்டர் இருக்கேன். என்னோட சுச்சுவேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். நான் கிளாஸ்லயே வந்து உங்ககிட்ட வந்து என்னுடைய உணர்வுகளை மீறி நான் அழுது நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னும் நான் சமையல்லாம் பண்ணல மாஸ்டர். நான் அடுப்புல போய் சமையல் பண்ணல. இன்னும் டேப்லெட் போட்டு தான் தூக்கம் வருது. டேப்லெட் போடலைன்னா சுத்தமா நான் முழிச்சுதான் மாஸ்டர் இருக்கேன். அஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கு. நான் அடிக்கடி தொல்லை பண்றேன்னு நினைக்காதீங்க மாஸ்டர். ஏன்னா எனக்கு வேற எந்த விதத்துலயுமே சப்போர்ட் கிடையாது என்னுடைய சைட்ல வந்து. நான் உங்களை நம்பியும் நம்மளுடைய இந்த ஆத்ம தியானத்தை நம்பி மட்டும்தான் நான் தன்னந்தனியா அந்த ஊர்ல இருந்து நானா கிளம்பி வந்தேன் மாஸ்டர். அதனால ஒரு தெளிவான ஒரு பதிலை வந்து நான் உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ்ல கேட்கணும்னு எனக்கு ஆசைப்படுறேன் மாஸ்டர். இல்ல ஃபீ- எதுவும் ஊசி எதுவும் போட்டுக்கட்டுமா? டேப்லெட் மட்டும் போட்டேன் மாஸ்டர். ஃபீவரா இருக்கிற மாதிரி இருக்கு, டேப்லெட் போடுறேன். ஆனா என்னால ஒரு ஃபேன் கூட ஸ்- போட்டு இருக்க முடியல. உம் அது ஒரு மாதிரியா இருக்கு. இன்னும் நான் எப்ப மாஸ்டர் நல்லா சுறுசுறுப்பா காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் நான் பார்ப்பேன்? இதெல்லாம் வந்து என் மனசுக்குள்ளேயே இவ்வளவு கூட தனி நீங்க தனிமையாவே இரு அப்படின்னு சொன்னதுனால ஒரு வாரமா நான் யாரு கூடயுமே சரியாவே பேசவும் இல்லை. வீட்லயுமே தனியா அமர்ந்து கண்ணை மூடி கண்ணை மூடி என்ன நடந்துச்சு அதை மட்டுமே தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதனால எனக்கு ஒரு தெளிவான ஒரு பதில போடுவீங்கன்னு நான் நம்புறேன் மாஸ்டர். ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலோ தொல்லை பண்ணியிருந்தாலோ அஹ் ரொம்ப ரொம்ப சாரி மாஸ்டர்.
அம்மா வணக்கங்கம்மா. உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று, satori முடிச்சுட்டு போயிருந்தா உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி பிராண சரீரத்துலையும் மூணு சரீரத்தில் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி அது.
அதில் வந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்குமே, ஒரு சிலருக்கு நாற்பத்தெட்டு நாள் கூட, மினிமம் இருபத்தி நாலு நாள் வரைக்கும் கழிவுகள் வெளியேறி கொண்டு தான் இருக்கும். உடலில் இருந்தும் சரி, மனசில் இருந்தும் சரி. உடலில் இருந்த கழிவுகள் எப்படி வெளியே, அதிகப்படியான இது வெளியேறும், வியர்வை வெளியேறும், லூஸ் மோஷனோ அல்லது ஒரு நாளைக்கு தடை அஞ்சு தடை ஆகி போகிறது இருக்கும், ஒன்றுக்கு அடிக்கடி வரும். ஒரு சிலருக்கு தூக்கம் நிறைய வரும், ஒரு சிலருக்கு தூக்கமே வராது. மனோ ரீதியான பாதிப்புகள் அப்படிங்கும்போது அவங்க தேவையில்லாமல் சிரிப்பாங்க, அழுவாங்க, வளருவாங்க, தனியில் போய் உட்காந்துக்குவாங்க. ஒரு சிலர் அதிகம் பேசுவாங்க, ஒரு சிலர் பேசாமல் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரியானதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் கூட இருக்கும், அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இருக்கும். இது வர்றது நல்லது தான். அல்லது எனக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்கிறது நல்லது தான். உடம்பு வலிக்கிறது, சளி பிடிக்கிறது, இதெல்லாமே நடக்கும். தலைவலி வரும் ஒரு சிலருக்கு. இல்லை எனக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது, ஒரு நாலஞ்சு நாளாக காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்கிறாங்க, என்னால் தாங்கக்கூடிய அளவில் இருக்குன்னா நீங்கள் தாங்கிக்கலாம். இல்லை என்னால் தாங்க முடியாத அளவு இருக்குது, நூற்றி அஞ்சு டிகிரி வந்துருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம். அது ஃபார் எக்ஸாம்பிள் இதனுடைய கழிவு வெளியேற்றம் இல்லாமல் உண்மையாலும் கூட காய்ச்சல் வந்திருக்கலாம், ஏதோ வைரஸ் உள்ள வந்திருக்கலாம். அந்த மாதிரி உண்மையான காய்ச்சல் வந்து நம்ம எது நினச்சி ஏமாந்து போயிடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு போகுது அப்படின்னா நீங்கள் போய் டேப்லெட் எடுத்துக்கலாம், இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நூறு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நூறு பிரச்சனை இருக்குது. ஒரு வைத்தியமே எடுத்துங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இருபது ப்ராப்ளம் இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு மெடிசன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இருபது ப்ராப்ளம் அப்படி ஜூபம்னு சரியாகாது. இப்போ ஒரு ஒரு நூறு பிரச்சனையை தூக்கிட்டு நீங்கள் ஒரு மெடிடேஷன் கிளாஸுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியுது ஒரு பத்து பிரச்சனை சரியாக இருக்குது, பத்து நல்லா இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, ஒன்று ஒன்றா சரியாகிட்டு வர்றது நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அந்த சரியான விஷயங்கள் பத்து இருக்குது பார்த்தியா, அதை திரும்ப திரும்ப நினச்சி சந்தோஷப்படணும், அதுக்கு நன்றி சொல்லணும். அப்படி சொல்லும் பட்சத்தில் மிச்சம் தொண்ணூறு வேகமாக சரியாகிட்டு வரும். நமக்கு வந்து அந்த பத்து பிரச்சனை சரியான பிரச்சனை கண்ணுக்கு தெரியறதில்ல, அந்த தொண்ணூறு பிரச்சனை சரியாகாமல் இருக்குது பார்த்தியா, அந்த பிரச்சனை மட்டுமே கண்ணுக்கு தெரியுது. திரும்ப திரும்ப வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பிரச்சனை வந்து சரியாகலை, இன்னும் சரியாகலை, இன்னும் சரியாகலை, மெடிடேஷன் பண்ணது ஒரு வாரம் ஆச்சு, மெடிடேஷன் வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, இன்னும் சரியாகலை அப்படின்னு சரியாகாத பிரச்சனையை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சரியான பிரச்சனை கூட மாரி வந்துடும். கண்ணாடி போட்டு தான் நம்ம படிப்போம். ஆனால் இப்போ கண்ணாடியெல்லாம் படிக்கிறோம், இது எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்கள். எப்பவும் குழப்பமாக இருக்கும், ஆனால் மன அமைதியோடு இருக்கிறோம், இது எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்கள். அது மாதிரி கிடைச்ச விஷயம் ஆண்டவன் எவ்வளோ கொடுத்துருக்கான் நமக்கு. ஆனால் நம்ம எப்பவும் நன்றி சொல்ல மாட்டோம். இல்லாத விஷயத்துக்கு தான் நம்ம ரெண்டு கை ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, வீடு இருக்குது, கணவன் இருக்கான், பணம் இருக்குது, இதெல்லாம் எதுவுமே நம்ம கண்ணுக்கே தெரியாது, இருக்கிறது எப்பயும் தெரியாது. இல்லாத விஷயங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா, அது இல்லை இது இல்லை அது இல்லைன்னு போய் கோயிலில் போயிட்டு நம்ம ஆண்டவனை கேட்டுக்கிட்டு இருப்போம். உண்டியில் பத்து ரூபாய் காசு போட்டு எனக்கு பென்ஸ் கார் வேணும்னு கேட்போம். அந்த மாதிரி தான் இது. ஸோ கிடைச்சிருக்குது இல்லையா, நம்ம ஒரு தியானம் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம், அதனால் எவ்வளோ கிடைச்சிருக்குது. சாதாரணமாக கிடைக்காது. ஒரு கண்டாக்டர்கிட்ட போய் என்ன பண்ணால் கூட கண்ணாடி போட்டு தான் படிக்கிற சூழல் தான் இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தால் கூட அந்த பிரச்சனை, ஒன்று கான்டாக்ட் லென்ஸ் வைக்கணும், இல்லை கண்ணாடி போடணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் எது எதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ, பாசிட்டிவாக இருக்கோ, அதுக்கு நீங்கள் அதை திரும்ப திரும்ப அதை நினச்சி பாருங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த கிடைக்காத விஷயம் இருக்குது பற்றி நெகட்டிவ், அதை நீங்கள் மறந்துடணும். நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சிங்கன்னா அது போகாது. எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வரல, தூக்க மாத்திரை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூக்க மாத்திரை போடாமல் தான் இருங்களேன். தூக்க மாத்திரை போட்டு போட்டு நீங்கள் தூங்குறீங்களா? இல்லை இல்லை, தூக்க மாத்திரை போட்டுட்டு முடக்க முடக்க முழிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு எதுக்கு மாத்திரை போடணும்? சைக்காசிட்ட போய் கண்ட மாத்திரை தின்னு உடம்பு மனசில் கெடுத்து வச்சுருக்கிறீங்க. அப்படி இருக்கையில் வந்து தொடர்ந்து இந்த மாத்திரை யூஸ் யூஸ் பண்ண தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வரலைன்னா ரெண்டு நாளைக்கு தூக்க மாத்திரை போடாமல் தூங்காமல் இருங்களேன். தூங்காமல் இருக்கிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா? ரெண்டு நாள் இருந்து பாருங்கள், ரெண்டு நாள் மாத்திரை போட்டு இருந்து பாருங்கள், ரெண்டு நாள் மாத்திரை போடாமல் இருந்து பாருங்கள். மாத்திரை போடாமல் ரெண்டு நாள் இருக்கிறோம் முடியல, இல்லை மாத்திரை போடாத தூக்கம் வரதுன்னா போட்டு தூங்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு கிடைச்ச பாசிட்டிவ்க்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம ப பல வருஷமாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், தூக்க மாத்திரை போட்டு போட்டு தான் தூங்குறோம், உடம்பு அதுக்கு பழகிடுச்சு. அது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் உடலில் சுரக்கக்கூடிய மெலட்டோனின் சுரக்காமே பண்ணிடுச்சு. மெலட்டோனின் ஒரு அமிலம் சுரந்தாலும் தூக்கமே வரும். நீங்கள் திரும்ப திரும்ப செயற்கையாக மாத்திரை வடிவில் மெலட்டோனின் கொடுத்துட்டீங்க, உடல் மெலட்டோனின் சுரக்கக்கூடிய தன்மை இழந்துருச்சு. இழந்ததுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து ரெக்கவர் பண்ணி அந்த மெலட்டோனின் சுரக்க வச்சு தூங்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய சாதம், மெடிக்கலில் முடியாத ஒரு காரியமாக இருக்குது. வேறு ஏதோ ஒரு சமாச்சாரம் நடக்குது, அது அது நமக்கு பிராப்தம் தான் நடக்கும். ஆயிரம் பேர் வந்து அட்டன் பண்ணுறான், எட்நூறு பேருக்கு ஆஸ்துமா சரியாயிருது, இரநூறு பேர்த்துக்கு சரியாகல. எல்லாத்துக்கும் சரியாகும்னு சொல்ல முடியாது. அதை தான் பிராப்தம். நம்ம செய்ய வேண்டியது செய்கிறோம், நடக்க வேண்டியது நடக்குது. நம்பிக்கைன்னு ஒரு சமாச்சாரம் இருக்குது. அப்படி இருக்கல வந்து நீங்கள் தூக்க மாத்திரை இல்லாமல் தூங்கணும்னு விதி இருந்தால் நடக்கும். அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறோம். அந்த இல்லாத ஒன்று நடக்காத ஒன்று திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நெகட்டிவை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பாசிட்டிவ்னு நினைங்க. நடந்த நல்ல விஷயம் இருக்குது இல்லையா, அந்த நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப நினச்சி பாருங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்படின்னு நீங்கள் டியூன் பண்ண ஆரம்பிச்சுன்னா நீங்கள் எதை நினைக்கிற அதுவாக ஆவாங்கிறது பழமொழி. அப்போ அது சம்மந்தப்பட்டது உன்னை தேடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லது அதிகமாகிட்டே போகும், கெட்டது குறையும். நீங்கள் கெட்டதே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கெட்டது தான் உங்களை நோக்கி வரும், இருக்கிற நல்லதும் பிடிங்கிட்டு போயிடும். இது பேசிக் ஃபார்முலா. அதனால் இருக்கிற நல்லதை நினச்சி திரும்ப பண்ணி பாருங்கள், நல்லதுக்கு நன்றி சொல்லுங்கள், நல்லது ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். கெட்டதே திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டு கெட்டதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப இருக்கிற நல்லதும் பிடிங்கிட்டு போயிடும். இதுதான் பிரபஞ்ச லா. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணாமல் மறுபடியும் பழையபடி கதவை தொடடி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அந்த கணக்கு ஆகி போயிடும், பழைய குடி ஆகி போயிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துங்க, எல்லாம் நல்லா நடக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.